அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாகவே. இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இயேசு இரத்தத்தை ஏன் சிந்தினார்? சரி, இந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் காண்போம். லேவியராகமம் 17ஆம் அதிகாரம். முதலாவது, தேவன் தன் பாவத்திலிருந்து நிவர்த்தி அடையும்படியாக பலி செலுத்த சொன்னார். கட்டளை, அது நியாயப்பிரமாண கட்டளை. அந்தபடியே லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், மாமிசத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீரத்திற்கு முன்பாக இரத்தம்தான். நம்ம உடம்புல என்ன வந்தாலும் முதலாவது ரத்தம் வெளிப்படுகிறது. இது இப்பொழுதல்ல, தேவனுடைய காரியத்தின்படியே. இப்போ எப்படி நம்முடைய உடம்புல அதுக்கு உயிரே ரத்தத்தில் தான் இருக்குது. ஒரு மனுஷனுடைய உடம்புல இருக்கிற ரத்தம் போயிடுச்சுனாலே அவங்களோட உயிர் அவங்கள்ட்ட போயிடும். இங்கே அவர் என்ன சொல்கிறார்? உங்களுடைய பாவத்திற்காக மாமிசத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாவுகளுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஒருவன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆடோ மாடோ பறவையோ பலியாக செலுத்தினால் அந்த பாவத்திலிருந்து நிவர்த்தி அவனுக்கு. இது எங்கே என்றால் பலிபீடத்தில் தான் அந்த பலியை செலுத்தணும். செலுத்தும் போது அவன் செய்த பாவம் அவனிலிருந்து நீங்க பெறும். சரி, இதற்கும் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தலுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அன்று ஒருவனுடைய பாவத்திற்காகவும் ஒரு குடும்பத்தாருடைய பாவத்திற்காகவும் மாடாகவும் ஆடாகவும் பலியாக செலுத்தினார்கள். அந்த பாவத்திலிருந்து அந்த குடும்பம் நிவர்த்திப்பட்டது. ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் எல்லோருக்குமாக உலகத்தில் இருக்கிற எல்லோரும் சகலத்திலையும் பாவம் ஆளுகை செய்தது. அப்பொழுது அவர்களுடைய சகலத்தாருடைய பாவங்களுக்காகவும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை, அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அங்கே பார்த்தீங்கன்னா பலிபீடத்தில் ஆடு மாடுகளை பலியாக செலுத்தினார்கள். அதாவது பரிசுத்த ஸ்தலத்திற்கு வெளியாக பலி செலுத்தும்படியாக கொடுக்கப்பட்ட இடத்துல தான் செலுத்தினாங்க, அது உள்ளே கிடையாது. அதே போல் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். இயேசு கிறிஸ்து நம் எல்லோருக்காகவும் எனக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன் என்று. அந்த நியாயப்பிரமாணத்தின் மூலியமாக அதை நிறைவேற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்துவும் வந்து இங்கே நமக்காக ரத்தம் சிந்தினார். சரி சகோதரர்களே, அதுக்காக இந்த நாளிலும் நம் பரிசுத்தார் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.